முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களின் முடிவில் என்னென்னவெல்லாம் நடைபெற்றன என்று பார்த்தால், பல அரசாங்கங்கள் சரிந்திருந்தன, பல்லாயிரம் உயிர்கள் அழிந்தன, புதிய தேசங்கள் பல உருவாகின. இவை அனைத்தையும் கடந்து சில வல்லரசுகளும் உருவாகின. அப்படி மற்றவர் அழிவில் உருவான ஒரு வல்லரசுதான் அமெரிக்கா. முதலாம் உலகப் போர் ஆரம்பித்த காலப்பகுதியில் அமெரிக்கா என்கின்ற தேசம் ஒரு வல்லரசு நாடு அல்ல. பொருளாதாரத்தில் அடித்து பிடித்துக் கொண்டு முன்னேறிக் கொண்டிருந்த ஒரு நாடு, அவ்வளவுதான். முதலாம் உலகப் போர் முடிவில்தான் அமெரிக்கா ஒரு வல்லரசு நாடு என்கின்ற பதவி நிலையை அடைந்தது. அந்த போரின் முடிவில்தான் பொருளாதாரத்திலும் இராணுவ மேலாண்மையிலும் ஒரு உயர் ஸ்தானத்திற்கு அமெரிக்கா வந்திருந்தது. உலகின் பல நாடுகளுக்கு பெரிதாக தெரிந்திராத அமெரிக்கா என்கின்ற பெயர் முதலாம் உலக யுத்தத்தின் நிறைவில்தான் உலகமே வியந்து பார்க்கும் நிலைக்கு உயர்ந்திருந்தது. இன்னும் குறிப்பாக கூறுவதாக இருந்தால், அமெரிக்கர்களுக்கு கூட ஒரு காலத்தில் தாங்கள் ஒரு வல்லரசாக உருப்பெறுவோம் என்கின்ற எண்ணம் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கவில்லை. இது எப்படி நடந்தது? எப்படி அமெரிக்கா உலக வல்லரசாக மாறியது? அந்த ஸ்தானத்தை அடைய அமெரிக்கா அப்படி என்னதான் செய்தது? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய unmayin tharisanam நிகழ்ச்சியில் நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம்.
1914ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் உலகப் போர் ஆரம்பமானது. அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி ஜெர்மனி மீது பிரிட்டன் முழுமையான யுத்தத்தை ஆரம்பித்த போது ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா என்று உலகின் பெரும் பகுதிகள் யுத்தக்காடாக மாறியிருந்தன. ஒன்று பிரித்தானியாவுடன் அல்லது ஜெர்மனியுடன் சேர்ந்தே ஆக வேண்டிய நிர்பந்தம் பூமியில் இருந்த அநேகமான நாடுகளுக்கும் இருந்தது. ரஷ்யாவாக இருக்கட்டும், பிரான்சாக இருக்கட்டும், துருக்கியாக இருக்கட்டும், ஜப்பான், சீனாவாக இருக்கட்டும், அநேகமாக எல்லா நாடுகளுமே ஏதோ ஒரு அணியில் இணைந்து கொண்டு யுத்தத்தில் குதித்திருந்தன. இந்தியா, இலங்கை போன்ற பிரித்தானியாவின் கொலனி நாடுகள் கூட தம்பங்கிற்கு தமது படைகளை இந்த யுத்தத்தில் ஈடுபடுத்தியிருந்தன. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் கூட இந்த முதலாம் உலக யுத்தத்திற்கு சிறிய அளவிலான தமது பங்களிப்பை வழங்கித்தான் இருந்தார்கள். மலேசியாவில் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வந்த ஈழத்தமிழர்கள் பெருமளவில் பணம் சேகரித்து ஒரு போர் விமானம் கொள்வனவு செய்து அந்த விமானத்திற்கு த ஜெஃப்னா என்று பெயரிட்டு பிரித்தானியாவின் ராயல் ஏர்ஃபோர்ஸிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அந்த விமானம் 25 Squadron of Royal Flying Corps இல் இணைக்கப்பட்டு ஜெர்மனிக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பூமிப்பந்தில் அந்த நேரத்தில் வாழ்ந்து வந்த அநேகமான தேசங்கள், இனக்குழுமங்கள் முதலாம் உலகப் போரில் விரும்பியோ விரும்பாமலோ பங்கு பற்றிக் கொண்டுதான் இருந்தன. ஆனால் அமெரிக்கா மாத்திரம் அந்த போரில் ஆரம்பத்தில் பங்கு பெற்றவில்லை. நடுநிலை வகிபாகத்தை வகிக்கப் போவதாக அறிவித்தது. தான் ஒரு பார்வையாளனாக இருக்கப் போவதாகவே தெரிவித்தது. யுத்தம் ஆரம்பித்து சுமார் 3 வருடங்களுக்கு அமெரிக்கா அப்படித்தான் இருக்கவும் செய்தது. 1917ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதிதான் அமெரிக்கா ஜெர்மனிய படைகள் மீது தமது தாக்குதலை ஆரம்பித்தது. அதுவும் முதலாம் உலக யுத்தம் ஆரம்பித்து சுமார் 3 வருடங்களின் பின்னர்தான் அமெரிக்கா அந்த யுத்தத்தில் குதித்திருந்தது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது அமெரிக்காவை புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் சில காரியங்களை நாம் கவனமாக செய்தாக வேண்டும்.
அமெரிக்கா வெளியே உலகிற்குச் சொல்லுகின்ற விடயங்களை நாம் செவிமடுக்கவே கூடாது. அமெரிக்கா தமது ஊடகங்களில் பேசுகின்ற விடயங்கள் பற்றி நாம் அக்கறையே கொள்ளக்கூடாது. அமெரிக்காவின் நகர்வுகளை பார்த்து ஏமாந்து விடவும் கூடாது. எந்த ஒரு காரியத்திலாவது அமெரிக்காவின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டுமாயின் பொருளாதார ரீதியாக அந்த காரியத்தில் அமெரிக்காவுக்கு என்ன நன்மை இருக்கின்றது, எத்தனை லாபம் இருக்கின்றது என்பதை பார்த்துத்தான் நாம் அமெரிக்காவின் நகர்வுகளை கணிப்பிட்டுக் கொள்ள முடியும். ஒரு யுத்தமாக இருந்தால் அந்த யுத்தத்தில் தர்மத்தின் பக்கம்தான் அமெரிக்கா நின்று செயற்படும் என்றோ அல்லது மனிதுரிமைகளை காப்பாற்றுவதற்காகத்தான் அமெரிக்கா செயற்படும் என்றோ நம்பி நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. அந்த யுத்தத்தில் பொருளாதார ரீதியாக அமெரிக்காவுக்கு எத்தனை லாபம் இருக்கின்றது என்று கணிப்பிட்டுத்தான் அமெரிக்கா அந்த யுத்தத்தில் ஈடுபடுமா இல்லையா என்பதை நாம் கணிப்பிட முடியும். அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு போர் என்பது முதலீடு மாத்திரம்தான். எவ்வளவு முதலீடு, எவ்வளவு அறுவடை, எத்தனை வீதம் லாபம், அவ்வளவுதான். குறைந்தபட்ச இழப்பு, அதிகபட்ச லாபம், இதனை சரியாக கணக்கிட்டு வருவதால் தான் அமெரிக்கா என்கின்ற ஒரு தேசம் வல்லரசாக தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நல்லதொரு உதாரணம் முதலாம் உலகப் போர். முதலாம் உலக யுத்தம் ஆரம்பித்து சண்டைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அப்பொழுது அமெரிக்காவுக்கு அதிபராக இருந்தவர் வூட்ரோ வில்சன். போரில் கலந்து கொள்ளப் போவதில்லை, நடுநிலை வகிக்கப் போகின்றோம் என்றுதான் வில்சன் அறிவித்திருந்தார். போர் ஆரம்பித்து முதல் 3 வருடங்களும் அமெரிக்கா என்கின்ற தேசம் அந்த போரை வேடிக்கை மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்ததாகத்தான் உலகம் நினைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் உண்மை அப்படியல்ல. அந்த உலகப் போரை எப்படி தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அப்போதையே யோசித்துக் கொண்டிருந்தது அமெரிக்கா. அமெரிக்காவின் அதிபர் முதற்கொண்டு தொழிலதிபர்கள், பிரமுகர்கள், வங்கிகள், அரசியற் கட்சிகள், ஏன் சாதாரண குடிமக்கள் கூட அப்படித்தான் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். யோசித்தது மாத்திரமல்ல, மிக கவனமாக திட்டமிடவும் செய்தார்கள்.
ஐரோப்பாவில் முதலாம் உலக யுத்தம் ஆரம்பித்த அடுத்த கணமே அமெரிக்கா தனது உற்பத்தியை அதிகரிக்க தொடங்கிவிட்டது. யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தேசங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையையும் கூடுதல் தரம், கூடுதல் விலை என்பதாக கணித்து தயாரிப்புகளை துரிதப்படுத்த ஆரம்பித்தது. உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள், மருந்து பொருட்கள், வெடிபொருட்கள், பீரங்கிகள், ஆடைகள், பழச்சாறு, பெட்ரோல், நிலக்கரி, இரும்பு, பதப்படுத்திய இறைச்சி, வாகனங்கள், இன்னது என்றில்லை. போரில் ஈடுபடும் தேசங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுமோ அத்தனையையும் தயாரிக்கத் தொடங்கியது அமெரிக்கா. போரின் விளைவாக உற்பத்தியில் கவனம் செலுத்த முடியாத எந்த ஒரு தேசமும் சுலபத்தில் அமெரிக்காவிடம் இருந்து எதையும் இறக்குமதி செய்து கொள்ள முடியும் என்கின்றதான ஒரு நிலையை போர் ஆரம்பித்து ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே உருவாக்கிவிட்டது அமெரிக்கா. இதில் அமெரிக்கா செய்த மிக பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? எந்த நாடும் உடனடியாக தமக்கு பணம் தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறுதலாக தந்தால் போதும், ஆனால் வட்டியுடன். அமெரிக்காவின் இந்த வியாபார தந்திரத்தின் பயனாக அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தி எக்கச்சக்கமாக பெருகியது. அமெரிக்க பொருட்களுக்கு ஐரோப்பா மாபெரும் சந்தையாக மாறியிருந்தது. ஒரு கட்டத்தில் அமெரிக்கா மாத்திரம் தமக்கு உதவாவிட்டால் யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஐரோப்பிய தேசங்கள் முற்றாகவே அழிந்துவிடும் ஒரு நிலையே காணப்பட்டது. அந்த நிலையை நன்றாக பயன்படுத்திக் கொண்டது அமெரிக்கா. யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்தது ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, யுத்தம் முடிவடைந்த பின்னரும் அந்த தேசங்களுக்கு வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு அமெரிக்கா மேலும் மேலும் ஏராளமான உற்பத்தி திட்டங்களை உருவாக்கி உற்பத்தி பொருட்களை சேகரித்து வைக்கவும் ஆரம்பித்தது. ஏனென்றால் யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தேசங்களின் தொழிற்சாலைகள், விநியோக பாதைகள், மூலதனங்கள், ஆளணிகள் எல்லாமே அந்த கொடூர யுத்தத்தின் பயனாக அழிந்து கொண்டிருந்தன. யுத்தம் முடிவடைந்து பல வருடங்கள் ஆனாலும் கூட ஐரோப்பிய நாடுகளால் எழுந்து நிற்க முடியாது. இதனை தனது வியாபாரத்திற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பார்த்து பார்த்து பயன்படுத்திக் கொண்டிருந்தது அமெரிக்கா.
ஐரோப்பாவில் யுத்தம் தீவிரமடைந்து பாரிய ஆயுத தட்டுப்பாடு ஏற்பட்ட நேரத்தில் பெருமளவில் ஆயுத தளபாடங்களை தயாரித்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்தது அமெரிக்கா. உதவிகள் என்கின்ற பெயரில் ஆயுதங்களை விற்பனை செய்து பெருமளவில் லாபமடைந்து வந்தது அமெரிக்கா. அந்த காலகட்டத்தில் பிரித்தானியாவுக்கு மாத்திரம் $2 பில்லியன் பெறுமதியான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்திருந்ததாக பதிவுகள் இருக்கின்றன. உலக யுத்தம் ஆரம்பமாகி இரண்டாவது வருடம் லுசிடானியா என்கின்ற பிரிட்டிஷ் கப்பலை ஜெர்மனியின் கப்பற்படை சுட்டு வீழ்த்தியது. தாக்குதல் நடைபெற்று 18வது நிமிடத்தில் லுசிடானியா உடைந்து உருக்குலைந்து கடலில் மூழ்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் கப்பலில் பயணம் செய்த 1198 பேரும் கடலில் மூழ்கி இறந்தார்கள். கடலில் மூழ்கி இறந்தவர்களுள் 124 பேர் அமெரிக்கர்கள் என்கின்ற செய்தி வெளியான அதே நேரம் 3 இன்ச் எறிகணைகள் அடங்கிய 1248 பெட்டிகளும் துப்பாக்கி ரவைகள் அடங்கிய 4927 பெட்டிகளும் சிறிய ரக துப்பாக்கிகள் அடங்கிய 2000 பெட்டிகளும் கூட நீரில் மூழ்கியதாக செய்திகள் வெளியாகின. இந்த விடயம் ஜெர்மனிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் தான் நீர்மூழ்கி கப்பல்களை ஜெர்மனி உலகிற்கு அறிமுகம் செய்திருந்தது. சப்மெரின்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற நீர்மூழ்கி கப்பல்களை ஒரு வெற்றிகரமான போரின் ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்து பிரித்தானிய கப்பல்களை துவம்சம் செய்து கொண்டிருந்தது ஜெர்மனி. அந்த நேரத்தில் வியாபாரம் என்று கூறிக்கொண்டு ஐரோப்பிய கடற்பரப்புகளில் ஆயுதம் மற்றும் பொருட்கள் விற்றுக் கொண்டிருந்த அமெரிக்க கப்பல்களும் ஜெர்மனிய நீர்மூழ்கி கப்பல்களின் தாக்குதலுக்கு உள்ளாகின. இதனைத் தொடர்ந்துதான் அமெரிக்கா முதலாம் உலக யுத்தத்தில் குதிக்கும் ஒரு நிலை உருவானது. உள்ளூர் புரட்சி காரணமாக ரஷ்யா உலகப் போரில் இருந்து விலகிவிட்டிருந்த நிலையில் அமெரிக்காவின் உள்நுழைவு பிரித்தானியாவை வெற்றி பாதையில் பயணிக்க வைத்தது. 1918ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 11ஆம் திகதி காலை 11 மணிக்கு ஒரு காட்டுப்பகுதியில் பிரித்தானிய அமெரிக்க கூட்டுப்படையினருக்கும் ஜெர்மனிய படையினருக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானது. பல லட்சம் வீரர்களின் உயிர்களை காவு வாங்கியிருந்த உலக யுத்தம் முடிவுக்கு வந்தபோது முழு ஐரோப்பாவுமே ஒரு பெரிய சுடுகாடு போல் காட்சி தந்தது.
9,47,000 பிரித்தானிய வீரர்கள் இந்த யுத்தத்தில் தமது உயிர்களை இழந்திருந்தார்கள். ஆனால் வெறும் 50,000த்திற்கும் குறைவான படையினரை மாத்திரமே இழந்திருந்த அமெரிக்கா அடைந்திருந்த நன்மைகளோ பிரித்தானியாவை விட பல மடங்கு அதிகம். இறுதி நேரத்தில் தான் அமெரிக்கா போரில் குதித்திருந்தாலும் அமெரிக்கா போரில் குதித்த பிறகுதான் பிரிட்டனின் கூட்டணி நாடுகளுக்கு தொடர்ச்சியாக வெற்றிகள் குவியத் தொடங்கின. இதனால் அமெரிக்கா பற்றிய ஒரு பிரமிப்பு முதன் முதலாக உலக நாடுகளின் மத்தியில் உயர ஆரம்பித்தது. இதனை மிகச் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார் அமெரிக்க அதிபர் வில்சன். போரை விட போரின் விளைவுகளில் கவனம் செலுத்துவதனூடாக உலகரங்கில் அமெரிக்காவின் இமேஜை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கச் செய்ய முடியும் என்று முடிவு செய்தவர் உடனடியாக உலக அமைதிக்கான திட்டங்களை தீவிரமாக வகுக்கத் தொடங்கினார். போரில் சின்னாபின்னமாகி மரணத் தருவாயில் சமாதானம் என்கின்ற ஒற்றைச் சொல்லுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஐரோப்பியர்களுக்கு ஒரு சமாதான தூதனாக தன்னை உருமாற்றிக் கொண்டு ஐரோப்பாவில் கால் தடம் பதித்தது அமெரிக்கா. உலக அமைதிக்கான சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இனி எந்த தேசமும் போருக்குச் செல்லக்கூடாது என்ற கட்டளை பிறப்பிக்கும் தோரணைக்கு அமெரிக்கா தானாகவே தன்னை உயர்த்தி கொண்டது. உலகப் போரின் பலனாக பல ஐரோப்பிய தேசங்களுடன் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்ததுடன் உலக வல்லரசாக தன்னை உயர்த்தியும் கொண்டது. பிரித்தானியா உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவிடம் கடன்காரர்களாக மாறியிருந்தன. அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சி பற்றி குறிப்பிடும் ஆய்வாளர்கள் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நடைபெற்ற உலக யுத்தத்தின் போதுதான் அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சி ஒரு முழு பரிமாணத்தை அடைந்ததாக கூறுகின்றார்கள். போர்க்காலத்தில் அதிகரித்த உற்பத்தியும் விற்பனையும் லாபமும் உண்மையிலேயே அமெரிக்கா கூட அதற்கு முன் எண்ணி பார்த்திராத விடயங்கள். அந்த அபரிதமான பணம் கொடுத்த தெம்பும் அமெரிக்கா பங்கு பற்றிய போர்க்களங்களில் கிடைத்த வெற்றியும் அந்நிய தேசங்கள் பல அமெரிக்காவுக்கு வழங்க ஆரம்பித்திருந்த மரியாதை கலந்த வணக்கமும் போர் முடிந்த மறுகணமே அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய வல்லரசு என்கின்ற கருத்துருவாக்கத்தை மறைமுகமாக அல்ல, நேரடியாகவே உலகிற்கு உணர்த்தியிருந்தது. ஒரு கட்டத்தில் அமெரிக்கா தொடர்ந்து அமெரிக்காவாகவே இருக்க வேண்டுமானால் தொடர்ந்து போர்களில் பங்கு பற்றியே ஆக வேண்டும் என்கின்ற அளவிற்கு அந்த பொருளாதார வெற்றி அந்த தேசத்தை நினைக்கச் செய்திருந்தது. அந்த திமிருடன், அந்த அந்தஸ்துடன், அந்த கம்பீரத்துடன் தான் இரண்டாம் உலகப் போருக்குள் நுழைந்தது அமெரிக்கா.
ஒரு அழிவின் விளிம்புக்குள் உலகை அழைத்துச் சென்ற அந்த இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவின் வகிபாகம் எப்படி இருந்தது என்பது பற்றி தொடர்ந்து வரும் unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் விரிவாக ஆராய்வோம்.